CAA NRC போராட்டம், அங்கே போராடிய முஸ்லீம்கள் இப்ப எங்க போனான்? எங்கே போனான்? ஏய், உன் வீடு போயிரும், வாசல் போயிரும், சொத்து போயிரும், பொண்டாட்டி போயிரும், பொண்டாட்டி தனியா போட்டுருவான், சவுத்த பொண்டாட்டி சின்ன பொண்டாட்டி தனியா போட்டுருவான், பிள்ளைய தனியா போட்டுருவான், அப்பன் சொத்துலாம் போயிரும் என்று சொன்ன உடனடியே பொண்டாட்டி புள்ள குட்டி குருமா நன்னா நன்னி பாட்டம் பூட்டிலாம் கூட்டி ரோட்ல வந்து நின்னியே, அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலை இடிச்சாண்டா போனா போட்டுன்னு நீ ஜெயிலுக்குள்ள போக வேண்டியதானே? போய் போக மாட்டேக்க? ஏன் போக மாட்டேக்க? பள்ளிவாசல் போனா போட்டுதான் வேற கட்டிக்கலாம், போனா போனா வேற கட்டிக்கலாம். ஏ பொண்டாட்டியாடா தலாக்கு விட்டுட்டு வேற பொண்டாட்டி கட்டுறதுக்கு போட்டா பயிரலாம், போட்டா உங்களுக்கு தாண்டா முதல்ல அடிக்கணும் சாவு. ஏன்டா அப்படி இருக்கீங்க? எங்கடா போனீங்க? CAA NRC போராட்டத்துக்கு போனவங்களா? இது உங்களுக்கு உரிமை இல்லையா? அல்லாஹ்வுடைய வீடு இல்லையா? கத்துறவன் பைத்தியக்காரனா இருக்கட்டும், கத்துறவன் பைத்தியக்காரனா இருக்கட்டும், கூடி நான் பைத்தியக்காரனாக இருக்கட்டும், நல்லா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார், ஒரு காலம் வரும் சத்தியத்தை நிலைநாட்டும் போது உங்களை மக்களெல்லாம் பைத்தியக்காரன் என்று தான் சொல்லுவார்கள். அந்த அடையாளம் வந்தால் தாண்டா நம்ம உண்மையான மூமின். அல்லாஹ் தக்பீர் சொல்லுங்க, நாரே தக்பீர்.